அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. காலபைரவாஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி என்று சொல்லப்படும் காலபைரவாஷ்டமி பௌர்ணமி முடித்து எட்டாம் நாள் வரும் அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி. காலபைரவருக்கு மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. அச்சமயத்திலே யாக வேள்விகள் மற்றும் காலபைரவருக்கு சிறப்பான அபிஷேக அலங்கார தீபாராதனைகள் நடைபெறும்.
तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि। जातं प्रवक्ष्यामि सद्यो जाताय वै नमो नमः।
அச்சமயத்திலே சிவனையச் செல்வர்களும் சிவபக்தர்களும் அருகில் இருக்கும் சிவாலயத்துக்கு சென்று பைரவரின் வழிபாடு செய்ய அனைத்து பலன்களும் கைகூடும் என்பது ஐதீகம் உள்ளது. வாரணாசியிலே குடிகொண்டிருக்கும் வாரணாசி வேந்தன் சகலவித தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணி கொடுக்கும் காலபைரவர் மற்றும் சனி கிரகத்தின் தோஷ நிவர்த்தி பண் தோஷங்களை நிவர்த்தி செய்யும் காலபைரவர் சனி பகவானின் குருவானவர். எனவே சனி கிரக தோஷங்களால் பீடித்திருக்கும் பக்தர்கள் அனைவரும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்தால் சனி கிரக தோஷங்களிலிருந்து விடுபட விடுபடலாம் என்பது ஐதீகம் உள்ளது. திருப்பத்தூரில் குடிகொண்டிருக்கும் யோக பைரவர் மேற்கு நோக்கி அமர்ந்திருக்கும் ஒரே ஸ்தலம் திருப்பத்தூர் யோக பைரவர் திருத்தலம், திருத்தளிநாதர் யோக பைரவர் திருத்தலம். யோக பைரவரே சனி பகவானின் குருவாக அமையப்பெற்ற ஒரு காரணத்தினால் சனி கிரக தோஷம் பைரவரை வழிபடும் சிவபக்தர்களுக்கும் சிவனையச் செல்வர்களுக்கும் சனி கிரக தோஷங்களிலிருந்து விடுபடுவது என்பது ஐதீகம் உள்ளது. எனவே தாங்கள் அருகில் இருக்கும் சிவாலயம் சென்று நெய் விளக்கேற்றி மற்றும் பூசணி விளக்கேற்றி மிளகு தீபம் ஏற்றி காலபைரவரின் வழிபாடுகளில் கலந்து கொண்டு சிவனருள் மற்றும் காலபைரவரின் திருவருளும் பெற்று இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல காலபைரவரையும் சிவபெருமானையும் வேண்டி பணிகின்றோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளை போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி. ஓம் காலஹாலாய வித்மஹே காலாதீத்தாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாது. காலபைரவரின் காயத்ரி மந்திரம். திருமண தடை மற்றும் குழந்தை பாக்கியம் மற்றும் வியாபாரத்திலே சுணக்கங்கள் அனைத்தையும் நிவர்த்தி பண்ணி தருபவர் காலபைரவர். எட்டு அஷ்டமி திதியில் தேய்பிறை அஷ்டமியில் சென்று நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டுவன கொடுக்கும் தெய்வம், நேரில் நின்று பேசும் தெய்வம் காலபைரவர். காலபைரவர் வழிபாடு மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. கைமேல் பலன் கொடுக்கும் வழிபாடுகளில் காலபைரவர் வழிபாடு மிகச் சிறப்பானது. எனவே இச்சமயத்தை தக்க சமயமாக பயன்படுத்தி எட்டு தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செய்து காலபைரவரின் அருள் பெறுமாறு பணிவுடன் வேண்டி பணிகின்றோம். ஓம் நம சிவாய. ஓம் காலஹாலாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாது. ஓம் சூலஹஸ்தாய வித்மஹே ஸ்வானவாகாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதய. அப்படியே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். ஆலய தரிசனம்.